ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வசீகரன் அகல்யா இருவரின் திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. அகல்யாவை உள்ளங்கையில் வைத்து தாங்கினான் வசீகரன். மருத்துவரை இடையிடையே சென்று கண்டு அவளுக்கான சிகிச்சையை முறைப்படி நடத்தி கொண்டிருக்கிறான். அவளை தனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக வைத்து தாங்குகிறான். ஆனால் அவள்தான், என்னை வச்சுட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க என்று ஒரு நாள் 2-3 முறை பல்லவி பாடி விடுவாள். அது அவளது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் என்பதை வசீகரன் அறிவான். அதனாலேயே தன்னை தாழ்த்தி கொள்ள விரும்பி கண்முன் வந்து நின்ற சுஜித்தின் உருவத்தை தன் உருவமாக கூறி அவளது அந்த பல்லவிக்கு முற்றுப்புள்ளி வைத்தான். அகல்யாவை ஒரு குழந்தை போன்று பார்த்து கொள்ளும் நிலை இருப்பதாலேயே இப்போது குழந்தை வேண்டாம் என்று அகல்யாதான் கூறினாள். நம்ம குழந்தை இந்த மண்ணில பிறக்கும் போது அந்த குழந்தையுடைய முகத்தை நான் பார்க்கணும். எனக்கு பார்வை வந்ததுக்கு அப்புறமா நமக்கு குழந்தை பிறந்தா போதும். அவள் கூற, உன்னை நான் பாத்துக்கிறதுல ஏதாவது குறை இருக்கா அகல்யா? அப்படி ஒரு கேள்வியை தான் அவன் கேட்டான். எந்த குறையும் இல்ல, குறை சொல்லிட முடியுமா? எதிர்கேள்வியை அவள் கேட்க, உன்னையே ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கும் போது நம்ம குழந்தைய நான் பாத்துக்க மாட்டேனா? ஏன் குழந்தை வேண்டான்னு சொல்லி தள்ளி போடணும்? அடுத்த கேள்வியை அவன் கேட்க, அதுதான் என்னையே ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதுக்கிடையில நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டா அந்த குழந்தையையும் என்னையும் பாத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம குழந்தையாவது என்னுடைய பராமரிப்புல வளரட்டுமே, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை கஷ்டப்படுத்தணுமா என்று கேட்டு அவன் வாயை அவள் மூடிவிட்டாலும் குழந்தையை தள்ளி போடும் எந்த முயற்சியையும் வசீகரன் எடுக்கவில்லை. ஆனாலும் அவள் விடுவாளா? அவனுக்கு தெரியாமல் செல்லம்மாவோடு மருத்துவமனைக்கு சென்று கர்ப்பத்தடை மாத்திரைகளையும் வாங்கி வந்து விட்டாள். இதை வசீகரன் அறியவே இல்லை. நாட்கள் இன்னும் வேகமாக ஓட ஆரம்பித்தது. அகல்யா தன் பழைய பல்லவியை மீண்டும் பாட ஆரம்பித்து விட்டாள். அவளது அந்த பல்லவிக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே, நீ என்னை விட ரொம்ப அழகா இருக்க, உனக்கு எனக்கும் கொஞ்சமும் பொருத்தம் இல்ல, உனக்கு கண் பார்வை வந்துட்டா என்னை பார்த்ததும் நீ ஷாக் ஆயிடுவ, இப்படி ஒருத்தனா நம்மளுடைய புருஷன் நினைச்சு என்னை விட்டு நீ ஓடி போனாலும் போயிடுவ, அந்த அளவு நான் மோசமா இருக்கேன், எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுன்னு சொல்றது ஒரு வரம் என்றெல்லாம் கூறியதோடு மட்டுமல்லாமல் பல குரல்களில் மிகவும் அழகாக பேசும் சுஜித்தை வைத்து அவள் காதுபட வசீகரன் அவளுக்கு பொருத்தமானவன் இல்லை என்று யார் யாரோ பேசுவது போல் அவள் காதுபட பேச வைத்தான். இப்போது சஜித் பெண் குரலிலும் அழகாக பேசுகிறான். வசீகரன் அகல்யாவுக்கு பொருத்தமானவன் இல்லை என்று பல பெண்களின் குரலில் அவனே பேசினான். அது அவளது மனநிலையை மாற்றும் என்று வசீகரன் நினைத்தான். ஆனால் அவள் மனம் ஒரே அடியாக மாறிவிட்டது. கண்ணு தெரிய ஆரம்பிச்சுட்டா நீங்க அழகா இல்லைன்னு சொல்லி நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு நீங்க பயப்படுறீங்க.
அப்படின்னா எனக்கு நீங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம், எனக்கு பார்வை வரவும் வேண்டாம், நான் உங்களை விட்டு போகவும் வேண்டாம், நான் உங்க கூடவே இருந்துக்கிறேன். அப்படி இல்ல, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்கு நீ என்னை விட்டு ஓடி போயிடுவேன்னு அர்த்தமா என்று பல முறை அவன் கூறியும் அவள் மனம் சமாதானமாகவில்லை. மனுஷனுடைய மனசு குரங்குன்னு யார் யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை பார்வை வந்து உங்களை பிடிக்காம நான் விட்டுட்டு போயிட்டா என்ன பண்றது? அப்படின்னா உனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் இந்த உலகத்தை பார்க்கும் போது நானும் இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க மாதிரி மாறிட்டா என்ன பண்றது? அதனால எனக்கு கண்ணு தெரிய வேண்டாம். உங்களுடைய அன்புல உங்க கூடவே இருக்கவே நான் ஆசைப்படுறேன், நான் இப்படியே இருந்துட்டு போறேன் என்று அவள் கூற, வேறு வழியின்றி அவளிடம் சண்டை போட விரும்பாதவன், சரி நீ இப்ப இருக்கிற மாதிரி என் கூடவே இரு, கண்ணு தெரியாட்டியும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறேன், அதே மாதிரி நான் உன்னை பாத்துக்கிறேன் என்று கூறி மாத்திரைகளை நிறுத்துவது போல் நடித்து அதை காஃபி, ஜூஸ், டீ என்று ஏதாவது ஒன்றில் கலந்து கொடுக்க ஆரம்பித்தான். அவளது பார்வையில் சிகிச்சை நின்றுவிட்டது. ஆனால் சிகிச்சை தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருந்தது. சிகிச்சையை ஆரம்பித்து 2 வருடங்களை நெருங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் சமையலறையில் எதையோ தேடியவனின் கைகளில் அந்த கர்ப்பத்தடை மாத்திரைகள் சிக்கியது. அதை பார்த்ததும் முதலில் அவனுக்கு கோபம்தான் வந்தது. அதன் பிறகு அவள் மனநிலையை புரிந்து கொண்டவன் அந்த மாத்திரைகளை அங்கிருந்து அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக வைட்டமின் மாத்திரைகளை அங்கு வைத்து விட்டான். 2 வருடங்களை தொட 2 வாரங்கள் மட்டும் மீதம் இருக்கும் போது மிகவும் முக்கியமான ஒரு வேலைக்காக அவன் கேரளா வர நேர்ந்தது. அவளையும் தன்னோடு அழைத்து வர வேண்டும் என்பதுதான் அவன் விருப்பமாக இருந்தது. ஆனால் அவனே கேம்பில் தங்க வேண்டிய நிலை. அந்த கேம்பில் அவளை எப்படி கொண்டு வந்து தங்க வைக்க முடியும்? மனமில்லா மனமோடுதான் அவளை பிரிந்து சென்றான். திரும்பி வரும் வரை அவளுடனே இருந்து அவளை பார்த்துக் கொள்வதாக செல்லம்மா கூறியிருந்தார். சஜித்தும் நான் பாத்துக்கிறேன் சார் என்று கூறியிருந்தான். கேரளா வந்து விட்டாலும் அவளை அழைத்து மணிக்கணக்கில் பேசுவான். அழைக்க தாமதமாகிவிட்டால் அவளை அழைப்பாள். அவளது செல்போனில் ஆதித்யா, வசீகரன் இந்த இருவரின் எண் மட்டுமே இருக்கிறது. 2 வாரம்தான், போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் என்று கூறிதான் அவளை பிரிந்து வந்தான். அது நிரந்தரமான பிரிவு என்று அவன் அறியவே இல்லை. தன் வேலையை முடித்துவிட்டு அவன் வீட்டை அடையும் போது வீடு பூட்டப்பட்டிருக்கிறது. செல்லம்மாவோடு கோயிலுக்கு சென்றிருப்பாளோ என்றுதான் நினைத்தான். அவளது எண்ணிற்கு அழைத்தான். ரிங் ஆகிறது. ஆனால் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. நேற்று இரவு வரை அவளை அழைத்து பேசியிருந்தான். செல்லம்மாவை அழைத்து விசாரிக்கும் போது, தம்பி என்ன சொல்றீங்க? நீங்களும் அகல்யாவும் தானே இனிமே வீட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லி போன் பண்ணி சொன்னீங்க. அதை கேட்டதும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்றீங்க? நான் அப்படி ஒண்ணும் சொல்லலையே. இல்ல தம்பி, அகல்யாவே போன் பண்ணி என்கிட்ட நீங்க சொன்னதா சொன்னா. இல்லம்மா, நான் அப்படி சொல்லல.
இல்ல தம்பி, நேத்துக்கு திடீர்னு என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அகல்யா கதவை பூட்டிட்டு பத்திரமா இருமா, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன், என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். பெரிய அடி எதுவும் இல்ல, கால்ல கொஞ்சம் அதிகமா அடிபட்டு இருந்தது. சரிம்மா நீ பாத்துக்கன்னு சொல்லி என் மருமக கிட்ட சொல்லிட்டு அகல்யா தனியா இருப்பாளேன்னு பதறி அடிச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வரும்போது அகல்யா கிட்ட இருந்து எனக்கு போனு, நீங்க இனிமே வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு கோபமா சொன்னா. ஏம்மா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டேன். என்னுடைய 10 சவரன் நகையை காணோம், வீட்டுல நீங்களும் நானும் மட்டும்தானே இருக்கோம், இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னவ, அவர் இப்பதான் வந்தாரு, உங்களை இனிமே வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்னாரு, அவர் தான் 10 சவரன் நகையை காணோம்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை பட்டுன்னு வச்சுட்டா. நீங்க போன நாள்ல இருந்து வேலை முடிஞ்சதும் சுஜித் நேரா வீட்டுக்கு வந்துடுவான். கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்து பேசிட்டு தான் போவான். அதே மாதிரி சுஜித் வீட்டுக்கு போயிருக்கான். சுஜித்து கிட்டையும் அகல்யா இந்த மாதிரி நகையை திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கா. அவனும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து என்னை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு போயிட்டான். வேலைக்கு அனுப்புனா போன இடத்துல வேலையை பார்த்துட்டல அப்படின்னு சொல்லி கோவப்பட்டான். நான் எதுக்கு தம்பி 10 சவரன் நகையெல்லாம் திருட போறேன்? அதை திருடி நான் எங்க கொண்டு போய் வைக்க போறேன்? இல்லம்மா, எனக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாது, என்கிட்ட அகல்யா எதுவும் சொல்லவும் இல்ல, நான் ஏதோ இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், நேத்துக்கே நான் வந்தேன்னு அகல்யா சொன்னதும் போய். அப்படியா தம்பி, எனக்கு எதுவும் தெரியாதே, என்ன வேலைக்கு வர வேண்டாம் திருடின்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த வீட்டுக்கு என்னால எப்படி தம்பி வர முடியும்? நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்ன தைரியத்துலதான் நானும் அதுக்கப்புறமா போனும் பண்ணல. சுஜித்து கூடவா நான் வரலன்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லல? அவன் அதை பத்தி எல்லாம் சொல்லல. நான் வசீகரன் சார் வீட்டுக்கு போயிருந்தேன், நீங்க என்னவோ 10 சவரன் நகையை திருடிட்டதா அகல்யா சொன்னா, என்ன நல்லா திட்டுனா, இனிமே இந்த பக்கமே வராதீங்கன்னு சொன்னா அப்படின்னு தான் சொன்னான். நீங்க வந்தீங்களா இல்லையா அதை பத்தி நான் கேட்கவும் இல்ல, சுஜித் சொல்லவும் இல்ல. வீடு பூட்டி இருக்குமா, அவ எங்க போனான்னு தெரியல. இல்ல தம்பி, எனக்கு எதுவும் தெரியாது, அக்கம் பக்கத்துல சாவி ஏதாவது கொடுத்துட்டு போயிருக்காளான்னு கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. சரிம்மா, நீங்க போனை வைங்க. அழைப்பை துண்டித்தவனின் செல்போனுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. அகல்யாவிடமிருந்துதான் வந்திருக்கிறது. சட்டென்று வாட்ஸ்அப்புக்குள் சென்று அந்த மெசேஜை கேட்டான். நான் உங்களுக்கு ஒரு பாரமா இருக்க விரும்பல, அதனால நான் போறேன், என்ன நீங்க தேட வேண்டாம். அதுதான் அவளிடம் இருந்து வந்த கடைசி மெசேஜாக இருந்தது. அவளது எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்ற பதில்தான் வந்தது. அவளது லொகேஷனை கண்டுபிடிக்க முயன்றான். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளை தேடி அலையாத இடமில்லை. இன்று வரை அவளை தேடிக்கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவள் கண்ணில் சிக்கிய பாடில்லை. எங்கு சென்றாள், எப்படி தனியாக இருக்கிறாள்? அதை நினைத்து நினைத்தே அவனுக்கு பைத்தியம் பிடித்து விடும் போலிருந்தது. ஒரு நாள் 10-20 முறையாவது அகல்யாவின் எண்ணிற்கு அழைத்து பார்ப்பான். ஆனால் எந்த பலனும் இல்லை. இப்படியேதான் அவனது நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. படுக்கையில் கிடக்கும் செல்லை எடுத்து சிறிது நேரம் பார்த்தவன் அகல்யாவின் எண்ணிற்கு அழைத்தான். இல்லை, எந்த சலனமும் இல்லை. அடுத்ததாக சுஜித்தின் எண்ணிற்கு அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றுக்கொண்டான் சுஜித். சொல்லுங்க சார். சுஜித், அகல்யா பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? இல்ல சார், நம்ம கொஞ்சம் முன்னாடி தானே பார்த்து பிரிஞ்சோம், அதுக்கிடையில எங்கிருந்து தகவல் கிடைக்கும்? இல்ல, ஏதாவது தெரிஞ்சதான்னு கேட்டேன். நாம குன்னூர் புறப்படும் போது இங்க கண்டிப்பா அகல்யா இருப்பாங்க, கண்டிப்பா நம்ம கண்ணுல சிக்குவாங்கன்னு நீ சொன்னல. ஒரு எதிர்பார்ப்போட ஒரு ஆவலோட தான் நானும் குன்னூர் வந்தேன். ஆனா நம்ம கண்ணுல சிக்கின பாடில்ல. என் கண்ணுல தான் சிக்கல, உன் கண்ணுல கூடவா சிக்க கூடாது? சிக்கினா நான் சும்மா விடுவேனா சார்? உடனே உங்களுக்கு தகவல் கொடுத்திருக்க மாட்டேனா? அது எனக்கு தெரியாதா சுஜித்? அப்புறம் சுஜித், நான் நாளைக்கு வேலைக்கு வரல. நான் வேலைக்கு வரும்போது உனக்கு கால் பண்றேன். நீ கார் எடுத்துட்டு என்னை கூப்பிட்டுட்டு போக வந்தா போதும். Okay sir. ஆமா, நீ போன வேலை முடிஞ்சதா? இல்ல சார், உங்களுக்கு கார் தேவைப்படுதா? நான் காரை கொண்டு வந்து கொடுக்கணுமா? இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு இங்க காரோடைய அவசியம் இல்ல. வேணும்னா மாமா கார் எடுத்துப்பேன். நீ உன் வேலையை முடிச்சுட்டு உங்ககிட்டயே வச்சுக்கோ. Okay sir. ஆமா, என்னுடைய பழைய கார் அது என்ன ஆச்சு? சார், ஒர்க் ஷாப்புக்கு நான் இப்பதான் ஃபோன் பண்ணேன். கார் ரெடியா இருக்கான். நம்ம போகும்போது கார் நம்ம கைக்கு வந்துடும் சார். நீ இப்ப கேம்ப்ல தானே இருக்க? ஆமா சார், நான் கேம்ப்ல தான் இருக்கேன். சரி, good night. Good night sir. அழைப்பை துண்டித்தவனின் செவியில் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. ஓவியா குழந்தையோ? அத்தை கூட நைட் ஃபுல்லா தூங்காம ஓவியாவை தொல்லை பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னாங்களே. யோசனையோடு எழுந்து வெளியே வந்தான். குழந்தை அழும் சத்தம் இன்னும் அதிகமாக கேட்டது. ஓவியாவின் அறைக்கதவு திறந்திருக்கிறது. விளக்கும் போடப்பட்டிருக்கிறது. டேய் குட்டி பையா, உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? கொஞ்ச நேரம் என்கிட்ட இருடா. பகலெல்லாம் நான் வச்சிருக்கும் போது பேசாம தானே இருக்க. இப்ப என்ன உன் அம்மா மடியிலேயே இருக்கணும்னு அப்படி ஒரு அடம் உனக்கு? பாட்டி மடியிலையும் இருக்கலாம், நீ ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்ட. அத்தையின் குரல் தான் அது. ஓ, அத்தையும் ஓவியா ரூம்ல தான் இருக்காங்க போல. அப்ப சரி, போய் குழந்தைய எடுத்து சமாதானம் பண்ணுவோம். அவனது கால்கள் ஓவியாவின் அறையை நோக்கி நடந்தது. ஓவியா, நீ கொஞ்ச நேரம் தூங்குமா, நான் இவனை பாத்துக்கிறேன். இல்லம்மா இல்லம்மா, பால் குடிக்காம அவன் தூங்குவானா? என்கிட்ட கொடுங்க, நான் பால் குடுத்துட்டு குடுக்கறேன். ஓவியாவின் குரலை கேட்டு அப்படியே நின்று விட்டான் வசீகரன். அவனது அகல்யாவின் குரல் அல்லவா அது? அவன் கால்களை எடுத்து வைக்க முயன்றான். ஆனால் பசையிட்டு ஒட்டியது போல் அவன் கால் தரையோடு ஒட்டி கொண்டு எழ மறுத்தது. பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.